ஞான ஆனந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்வடிகாகிருதி ஆதாரம் சர்வோ இத்யா நாம் ஹயக் அக்ஷரா அண்ணாமலை யூடியூப் சேனல் நே நேர்களுக்கு கே எஸ் எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் சனி வக்ரணிவர்த்தி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டத்தில் அதாவது கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி விஸ்வாச வருஷம் பார்த்தலையென்னால் திங்கட்கிழமை சனி அதாவது திங்கட்கிழமை பிரதோஷ காலம் சோமவார பிரதோஷ காலம் மிகவும் வசந்த காலம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பதத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் சரி முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை தெரிவித்துக்கொள்ளலாம் நீலாஞ்சன சமாவாசம் ரவிபுத்திரம் ஜமாக்ரிஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம் சனி பகவானை வணங்கி கொள்ளும் சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு ஆனால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது ஆயுள் காரகன் அது தவிர உங்களுடைய வேலை அது தவிர உங்களுடைய பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் காரகத்துவத்தை கொடுக்குறார் அது தவிர உங்களுடைய தொழில் ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன் நோய்வாய்ப்படுதல் அது தவிர வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறது அசிங்கப்படுறது அடுத்தவாக்கிட்ட வந்து அவமானப்படுறது வந்து முடிஞ்ச வரலும் வந்து இப்போ மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம் இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனி வந்து போராளி குணம் வரும் உங்கள் பின்னாடி வந்து மக்களினுடைய செல்வாக்கு அதிகமாகும் சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினச்சா யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசா புக்திகளில் தான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து பெரிய இடத்த பிடிச்சிருக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்குறோம் இந்த சனி பகவானின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய க செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலீவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனிடைய காரகத்துவம் நல்லபடியாகவே அமையும் கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக பயப்படுத்தக்கூடும் வசியப்படுத்தக்கூட கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் போராளி குணம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை தன்மையை விளம்ப எடுத்து வெளியே கொண்டு வருவார் இதன் மூலியமாக பார்த்தாலே ஆனால் எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ போரா இந்த லோயர் மாஸில் அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய முக்கியமான இது கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ரொம்ப இதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக இருக்கக்கூடும் அதனால் சனி திசை வரும்போது பார்த்த இல்லையானால் கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருந்தோமே கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும் சரி இப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரே அதிபதி பத்து பதினொன்றாம் வீடு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஜீவன ஸ்தானம் ஜீவனம் ஆயுள் இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சுருக்கக்கூடியவர் சனி சரி இந்த சனி கெடுதல் மட்டும்தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்லை சனியை வைத்து நிறைய நன்மைகளும் உண்டு சனியை சனியை வைக்கிறதுனால பார்த்த ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போய் உட்கார்றது அதை தவிர வந்து மக்களின் செல்வாக்களை அது அதிகமாக பெறுறது மக்களின் செல்வாக்குகள் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மக்களால் போற்றப்படக்கூடியவர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போராளி குணம் அதிகமாக இருக்கும் சனி ஆட்சி ஊற்றம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும் சரி இந்த சனி வந்து எந்தெந்த க விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா மோ அதாவது எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் அதை தவிர சிறுநீரக பிரச்சனை அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள் அதாவது கழிவு பாதையில் வரக்கூடிய உபாதைகள் கிட்னி ப்ரா ப்ராப்ளம் அதை தவிர வந்து இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது அது தவிர எலும்பு தேய்மானங்கள் அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது ஏன்னா சனி மிகவும் முக்கியமான கிரகம் சரி இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது பொதுவாகவே சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான் லக்னத்தில் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் பேச்சின் மூலியமாகவே பிரபல்யமாகக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் சட்டம் ஒழுங்கலெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றவங்களுடைய பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இப்போ பார்த்த இல்லையானால் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இவ்வளவுனால அவருடைய வேகம் கம்மியாக இருந்தது அதன் மூலியமாக பலன்களும் கம்மியாக இருந்தது இப்பொழுது பார்த்தீர்கள்லையானால் அவருடைய பலன்கள் நே மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாத தான் வந்து இருக்க போகிறார் அதற்கு பிறகு அவருக்கு சனி பயிற்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி வருது அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வ வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார் ஏன்னா சனி பகவான் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம் துலாத்தில் உச்சமாக இருக்குது அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா அளவுகோல் வச்சுருப்பாங்க அது வந்து ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும் துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு ராசி அதனால் வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயம் ும் இதற்கு எடுத்துக்கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நல்லதுக்கு நல்லதை கொடுக்கறதும் கெட்டதுக்கு கெட்டதை கொடுக்கறதும் சனியினுடைய வேலை அதனால் சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை நீங்கள் செய்த தர்மம் அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார் யார் யாருக்கெல்லாம் ஏழர சனி அஷ்டம சனி அர்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார் இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அதனுடைய பிரச்சனைகள் என்ன அது எப்படி எப்படிலாம் மாற்ற மாற்றங்களை உங்கள் வாழ்வில் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரி இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன வேளை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுங்க அதாவது சனிக்கிழமை அன்றைக்கி சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சுட சாதம் வைங்கும் குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சாதம் காகத்துக்கு வைங்கும் தவிர சனிக்கிழமை எள்ளு விளக்கு போடுங்கோ யாருக்கு சனி பகவானுக்கு எள்ளு வழக்கு போடுங்கோ ஒரு எட்டு எள்ளு விளக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம் எட்டு பிரதணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம் தவிர பார்த்தேன்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போதே காகத்துக்கு உண்டான விஷயங்கள் காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது காகத்துக்கு உண்டான வடித்த சாப்பாடு புதுசா புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம் தவிர தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த கால் இது இல்லாமல் பேரலைஸ் ஆயிருக்கிறவா கால் ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்றதுனாலும் பண்ணுங்க சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்கள் தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேனா நல்லெண்ணெய் கொடுக்கலாம் தயிர் சாதம் கொடுக்கலாம் கருப்பு துணி கொடுக்கலாம் அதை தவிர பார்த்தாலேனால் எள்ளு கொடுக்கலாம் அதை தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது தோல்னால் இந்த லெதர் ஷூஸ் சாக் லெதர் பர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம் லெதர் பேக் கொடுக்கலாம் லெதர் கோட் கொடுக்கலாம் லெதர் க்ளவுஸ் கொடுக்கலாம் அதை தவிர வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள் அதாவது வீடு இருக்கிறவர்கள் தவிர வந்து அந்த இந்த மாதிரியான விஷயங்கள் கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம் இரும்பு சம்மந்தப்பட்ட அந்த அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்குறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும் இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னா ஆணி அந்த மாதிரி சுத்தி உளி இதெல்லாம் வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கலாம் நல்லெண்ணெய் தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா சனி பகவான் கும்பராசியில் இருக்க கும்பராசியிலிருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்தில் உழும் அதாவது ஏழாம் இடம் ஏழாம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு அதை தவிர வந்து பார்த்தேன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது விருச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்குறார் இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வையில் படக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய சாயா சாயாபுத்திராய தேமஹி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாத்து அப்படின்றத ஒரு எட்டு தரம் ஒரு ஒரு நாளைக்கும் சொல்லிடுவாங்க நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுற போடுறேன் பாருங்கள் அதை பார்த்து எட்டு தரம் சொல்லிடுவாங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல் நிச்சயமாக கரைந்து போகும் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர்ச்சி அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் உங்களுக்கு ஜோதிடத்திற்கு அதாவது அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் வேணும் அப்படின்னா ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பி வைங்கோ என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை நீங்கள் அனுப்பிச்சிட்டு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை போட்டுட்டு அவங்களுடைய டிஸ்கஷன் பண்ணுறேன் இப்போ நிறைய பேர் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவாளெலாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாமையே ரிஷபராசி மிருகசீரஷ நட்சத்திரம்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனால் மிதுன ராசி மிருகசீரஷத்தில் இருப்பா அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லையும் சரி நட்சத்திர பாதங்கள்லையும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இதனால் வந்து உங்களுக்கு இப்போது நல்ல தசை நடக்கிறது நினச்சி இருப்பீங்கோ தசை ஒன்றும் கை கொடுக்காது பெரிய பிரச்சனையில் மாற்றின்னு இருப்பீங்க சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவான் வக்ர நிவர்த்தியினுடைய பலன்களை பார்க்கலாம் கன்னி சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் பொதுவாகவே பார்த்த புதனுக்கும் சனிக்கும் ஒரு நல்ல நட்பாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் இப்போ வந்து இவ்வளோ நாளாக வக்கரகதியில் இருந்தார் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலருந்து இருந்து வக்கர நிவர்த்தியாக இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலாம் சரி இந்த வக்கர நிவர்த்தி ஆறாம் இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்த இல்லையானால் ருண ரோக சத்ரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார் அவர் வந்து சனி பகவான் பொதுவாகவே ஆறாம் இடத்தில் கெட்ட கிரகங்கள் அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறது விசேஷம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது எதுக்காக சொல்கிறது அப்படின்னா அந்த இடத்துல போய் துர்கிரகங்கள் இருந்ததுன்னா அதனுடைய காரகத்தும் அதனுடைய பாவத்துக்கு உண்டான வேலைகளை தடுக்கக்கூடும் ஏன்னா மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது தீமை ஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால் ஆறாம் இடத்துல பார்த்த இல்லையானால் சனி இருக்கிறது ரொம்ப விசேஷம் அதுவும் ஆட்சி பெற்ற சனி இருப்பது நிச்சயமாக நல்லது அது தவிர பார்த்த இல்லையானால் கும்பத்திலே சனியும் ராகும் சேர்ந்திருக்கா ஆறாம் இடம் நல்லபடியாக வலுத்து போகக்கூடிய காலகட்டமாக ஆறாம் இடத்துல அப்படி இருக்கிறதுனால என்ன உங்களுக்கு வந்து கடன் சுமைகள் எல்லாமே நீங்கும் என்னடா கடன் சுமை நீங்கும்னு அப்படின்னா ஆறாம் இடத்தில் போய் இருக்கிறதுனால புதிய கடன்கள் அல்லாத அளவுக்கு இருக்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு சௌகரியம் கிடைக்கும் அதை தவிர எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னா உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்தவரையும் பார்த்தோன்னா எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அதை தவிர வந்து அதாவது கழிவு உபா பாதையில் இருக்கக்கூடிய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த இதை தவிர பார்த்த இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு கடன் கொடுத்தவங்க கேட்காத அளவுக்கு உங்களுடைய இமேஜை மெயின்டைன் பண்ணிடுவார் நீங்கள் அவர்கிட்ட போய் கடனை அப்படியே கேட்டாலும் சரி நான் கொடுக்குறேன்னு சொன்னால் கண்டிப்பாக நிச்சயமாக அவங்க வந்து கேட்டுட்டு போகிற அளவில் இருப்பாங்க ஏன்னா அவர் கொடுத்துருவாருன்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய அளவில் கொண்டு போய் விடுவார் சரி இது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டாம் இடம் அது தவிர வந்து பார்த்தேன்னா பன்னெண்டாம் இடம் அதை தவிர உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் இந்த மூன்று இடத்தையும் பார்க்கலாம் அதாவது எட்டு பன்னெண்டு மூணு இந்த மூன்று இடத்தையும் பார்க்கலாம் மூணாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது முயற்சிகளில் சிறு சிறு தொல்லைகள் வரும் இளைய சகோதரர்களோட சிறு சிறு தொல்லைகள் பேச்சில் க இதுவாக இருக்கும் அது தவிர கவிஞர்கள் கட்டுரை எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் ஏற்றம் கிடைக்கும் வேலையில் மாற்றம் கிடைக்கும் புதிய வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பன்னெண்டாம் இடத்த சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு ஷார்ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார் புதிய வேலையில் அமர்த்துவார் வேலையில் இருக்கிற வேலையில் ப்ரமோஷனை கொடுப்பார் உங்களுக்கு கீழே வந்து நிறைய ஆட்கள் வேலை செய்கிற அளவுக்கு உங்களோட பொசிஷனை ஏற்றி இருந்தாலும் ஆட்களோட ஒரு ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனைகள் சிறிது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்த ராசிக்கு எட்டாம் இடத்தையும் வந்து சனி பார்க்குறதுனால மறைந்த இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மறைந்த இடம்னு சொல்கிறோமே அது என்னவாக இருக்கும் அப்படின்னா ஏதாவது இப்போ இது ஷேர்ஸில் போட்டது கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவில் போட்டிருக்கிறது இரும்பு சம்பந்தமான விஷயங்கள் திடீர்னு வந்து இல்லை பூமிக்கு அடியிலிருந்து சொத்துக்கள் வரக்கூடியது புதையல்கள் கிடைக்கக்கூடியது இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வீடு சம்பந்தமான திடீரென்று பொருள் சம்பந்தமான வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த பொதுவாகவே அதாவது மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி இருப்பது ஏற்றமான காலம் ராகுவோடு சேர்ந்த சனியாக இருக்கிறார் வக்கர நிவர்த்தியை ஆயிடுறது புதிய வேலை வேலையில் ஏற்றம் வேலையில் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போகிறதுனால உங்களுடைய உடல்நிலையில் கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அது தவிர எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும் பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை கிடைக்கும் கடன் புதுசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பழைய கடன்களெல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் அதுவும் வந்து இந்த ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க கம்யூனிகேஷன் சைடில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கம்யூனிகேஷன் இந்த இது அட்வர்டைஸிங் இண்டஸ்ட்ரீஸு அதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தில் இருக்கும் அதை தவிர பார்த்தல இந்த திரைத்துறையில் இருக்கிறவங்க கவிஞர்கள் கட்டுரை எழுதுறவங்க பாட்டு பாடுறவங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும் கட்டுரை எழுதுகிறவங்களுக்கெல்லாம் சிறு சிறு தள்ள கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எழுத்துப் பணியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும் இருந்தாலும் பாட்டு பாடுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஆர்ட் டைரக்டர்ஸ் அவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால கண்டிப்பாக தூக்கங்கள் கெடும் தேவையற்ற சவகாசங்கள் மூலியமாக தூக்கத்தை தள்ளி போடக்கூடிய வாய்ப்புகளையும் அதிகமாக பண்ணுவீங்க அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா சில காலங்களில் போதை பழக்கத்துக்கு அருமையாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சில பேருக்கு கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது ஏன்னால் இப்போ சனியும் ராகும் குருவினுடைய பார்வையிலோ சுபர்களுடைய பார்வையிலோ இல்லாமல் இருக்கிறது அது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பன்னெண்டாம் இடத்து சனி பார்க்கறதுனால அவசியமாக வெளிநாடு ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார் அது தவிர உங்களுடைய எழுத்து பணி அதில் வந்து சிறு சிறு பின்னடைவு இருந்தாலும் அந்த எழுத்து பணி நாளடைவில் நல்லபடியாக ஏற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் இளைய சகோதரர்களோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே சற்று பின்னடைவு இருக்கும் அதாவது என்ன சொல்கிறது ஒரு அன்யோன்யம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி சரி இந்த காலத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபடுங்க ஏன்னா சனி பகவானுக்கு சரி ஆஞ்சநேயரும் விநாயகரையும் வழிபடுறது ரொம்பவும் சால சிறந்தது சனி இந்த ஆஞ்சநேயர் நாமக்கல் ஆஞ்சநேயர் ஒரு தினமாவது போயிட்டு வாங்கும் அது தவிர பார்த்து இந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண வெல்லம் தானம் கொடுங்க அதாவது கருப்பட்டின்னு சொல்லுவாங்க அது வந்து பண வெல்லம் தானம் கொடுங்க நுங்கு வாங்கி தானம் கொடுங்க இதெல்லாம் வந்து சனி பகவானுக்குன்னு சொல்லக்கூடிய பதார்த்தங்கள் அதாவது பழங்கள் இது இது உணவுகள் அது மாதிரி சொல்லக்கூடியது இது வாங்கி தானம் கொடுங்கோ இது தானம் கொடுக்கறது மூலியமாக பார்த்தடலாம் உங்களுக்கு இவ்வளவு நாளாக வந்த கஷ்டங்களும் வரக்கூடிய கஷ்டங்களும் நிச்சயமாக விலகி செல்லக்கூடும் லோகா சமஸ்தா சுகினோ து நன்றி நமஸ்காரம்